வணக்கம், இது உங்க Tamil Trends. கடலில் மூழ்கும் காடுகள் தமிழ்நாட்டில்தான் எங்கு இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் இன்னும் சில ஆண்டுகள்ல கடலில் மூழ்கிவிடும் என்ற செய்திகள் வெளியாயிருக்கு. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் பிச்சாவரம் அலையாத்தி சதுப்பு நில வனப்பகுதி அமைஞ்சிருக்கு. இந்த வனப்பகுதியே உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலமாகவும் இருக்கு. இரண்டு முக்கிய நதிகளின் முகத்வாரமான வடக்கில் வெள்ளாறு சரணாலயத்திற்கும் தெற்கில் கொள்ளிட ஆறு ஓரத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த சதுப்பு நிலம் ஒரு சுற்றுலா தலமாகவும் விளங்கிட்டு வருது. அதாவது இழுபடகு, படகு சவாரி போன்ற ஏராளமான நீர் விளையாட்டுகளை சுற்றுலா பயணிகள் இங்கு விளையாடுவாங்க. இந்த பகுதி காட்சிகள் மிக மிக அழகாக இருக்கும் அப்படின்றதுனால பல திரைப்படங்கள்ல கூட இதை காண முடியும். பிச்சாவரம் அலையாத்தி காடுகள் 413 ஹெக்டேர் அளவுல இருக்கு. இந்த அலையாத்தி காடுகள் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியிலும் இருக்கு. இங்கு 2382 ஹெக்டேர் பரப்பளவுல இது அமைஞ்சிருக்கு. இங்கு கடல் மட்டம் உயர்வு காரணமாக வரும் 2100ஆம் ஆண்டுல முத்துப்பேட்டை அலையாத்தி காடு மற்றும் பிச்சாவரம் காடு ஆகியவை காணாமல் போகக்கூட வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது. இந்த காடுகள் கடலில் மூழ்குவதால காட்டு பகுதியில இருக்கும் அதிகப்படியான கார்பன்கள் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது சுமார் 2.24 டிராகிராம் கார்பன் வெளியாகும் என்று ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இதனால கடல்ல வாழும் மீன்கள் உட்பட பல உயிரினங்களுக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று, சுற்றுலா பயணிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் ஆய்வுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அலையாத்தி காடுகள் என்றால் நிலமும் மண்ணும் சேரும் இடங்கள்ல உருவாகும் ஒரு சேற்று பகுதி தான். இந்த அலையாத்தி காடுகள் அலைகளின் வேகத்தை கட்டுப்படுத்தி நிலத்தை காக்குது. மேலும் இந்த காடுகள் புயல், சுனாமி, சூறாவளி போன்ற இயற்கை சீற்றங்களில் இருந்து கரையோட குடியிருப்புகளை காப்பதிலும் மண்ணரிப்பு ஏற்படாமல் தடுப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.